பாவம் ரொம்ப நல்ல மனுஷங்க jayam ravi. அவர் என்னங்க இந்த சர்ச்சையில சிக்கியிருக்காரு?
அவரு ஏன் இந்த மாரி ஒரு முடிவுக்கு வந்தாருன்னு தெரியல.
இந்த கெனிஷான்னு ஒண்ணு டூ பீஸ்ல தெரியுது, யாருப்பா அது?
jayam ravi சார தான் கேட்கணும்.
அதான் இல்ல, எதுக்காக அவர் இந்த மாதிரி ஒரு டூ பீஸ் காரியோட போய் சுத்தணும்?
அவருக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து புடிச்சிருக்கலாம்.
Kenisha கிட்ட டூ பீஸ் ட்ரெஸ்ஸா இருந்திருக்கும்.
Kenisha கிட்ட ஏதோ ஒரு விஷயம்.
பெண்கள் கிட்ட என்னைக்குமே தள்ளி தான் இருக்கணும் ஆண்கள்.
பெண்கள் கிட்ட தள்ளி இருக்கிறத விட எல்லார்கிட்டயுமே தள்ளி இருக்கிறது பெஸ்ட்ன்னு தோணுது. அவங்கெல்லாம் வந்து பரம்பரை சினிமாக்காரங்க. அவங்கள கூட ஏத்துக்கலாம் நம்ம.
அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி.
இப்ப வந்து ஆட்டம் போடுறாங்க பாருங்க.
வாரிசு அரசியல் நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். இப்ப வாரிசு சினிமா வந்துகிட்டு இருக்கு. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இதை வேற கிளப்பிடுறானுங்க. அதாவது விஜய் சேதுபதியோட பையன், நம்ம சங்கர் சாரோட பொண்ணு, இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லிக்கிட்டே போலாம். விஜய் சாரோட பையன், எல்லாரும். சோ இந்த வாரிசு சினிமாவை எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் தேருமா?
இல்ல நம்ம வாரிசு சினிமான்றது இப்ப இல்ல. அப்பத்துல இருந்தே இருக்கு. சிவாஜி சார் காலத்துல இருந்தே இருக்கு.
ஆனா அந்த ப்ராடக்ட் நீங்க பாருங்களேன்.
அதுதான் நான் சொல்ல வந்தேன்.
நான் இப்போ ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சா கூட நம்ம சரத்குமார் சாரோட பொண்ணுங்க வரலட்சுமி, அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மர், நல்ல ஒரு எல்லா கேரக்டரும் சூப்பரா பண்ணும்.
ஆ ஆ சூப்பர். ஆ டேலண்ட் பெர்சன்.
அதுக்கு ஓகேங்க. மத்தபடியெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் டூ மச்.
வரட்டுமேங்க. வந்து பார்த்துட்டு சும்மா போட்டுமேங்க. நம்ம ஏன் welcome பண்ணுவோம் வர்றவங்கள.
சரி, உங்ககிட்ட கேக்குறேன், வனிதா விஜயகுமாரோட பொண்ணு?
நான் தான் சொல்றேனே, யாரா இருந்தாலும் வரட்டும். சினிமா யாருக்கும் ஒரு ஒரு பெர்சனுக்கு தனி நபருக்கு சொந்தமான ஒரு விஷயம் இல்ல. யார் வேணா வரலாம். இப்போ நீங்க சொல்றீங்களே, வனிதா விஜயகுமார் பொண்ணுன்னு சொல்லிட்டு, அவங்கெல்லாம் வந்து பரம்பரை சினிமாக்காரங்க.
ஆமா, அப்பா அம்மா அக்கா தங்கச்சி.
அவங்கள கூட ஏத்துக்கலாம் நம்ம. இப்ப வந்து ஆட்டம் போடுறாங்க பாருங்க. கடவுளே!
தாங்க முடியல.
சகிக்க முடியல. நீங்க நான் வந்து வனிதாக்கா பத்தியோ, வனிதாக்கா பொண்ணு பத்தியோ நான் பேசவே மாட்டேன். ஏன்னா அவங்கலாம் வந்து சினிமாக்காரங்க.
பரம்பரை, சினிமா பரம்பரை.
பரம்பரை சினிமாக்காரங்க. நடிப்புன்னா என்னன்னு தெரியும். ப்ரொடியூசர்னா என்னன்னு தெரியும். மத்தவங்க கிட்ட பேசுறதுன்னா எப்படி பேசணும், இவங்க கிட்ட நல்லா பேசணும், இவங்க கிட்ட இப்படிதான் நடந்துக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல இருந்தே வந்து சினிமா பிளட் அவங்களுதெல்லாம். நீ யாருப்பா நீனு? ஏன்பா இப்படி வந்து சாவடிக்கிற எங்கள?
கரெக்ட்,
மத்தவங்கள சொல்ற.
புரியுது.
யாருப்பா நீனு? ஐயோ! முடியலப்பா, தாங்க முடியல.
கடவுளே, என்ன பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா, அந்த மாதிரி.
இப்ப மட்டும் மனோகரா பொங்கி எழற மாரி இருந்தா பொங்கி
நெக்ஸ்ட்
டேய் யார்டா நீ? ஏன்டா இப்படி படுத்துற?
ஸ்டார்ஸோட டிவோர்ஸ் எப்படி பாக்குறீங்க? ஒரு கணவன் மனைவி ஒரு இல்லற வாழ்க்கைன்றது ஒரு புனிதமான ஒரு விஷயம். இது எந்த துறையா வேணா இருந்துட்டு போட்டுமே. ஒரு பீரியட்ல வந்து டிவோர்ஸ் அப்படின்னாலே ஐயோ அந்த வார்த்தையா அப்படின்வாங்க. இப்ப அசால்ட்டா டிவோர்ஸ் அப்படின்னு இன்ஸ்டாகிராம்ல போடுறது, சோசியல் மீடியால அப்லோட் பண்றது, உடனே இன்னாருக்கு இன்னாரு விவாகரத்து அப்படின்ற மாதிரி பரபர பரபரன்னு போயிடும். இப்போ பாவம் ரொம்ப நல்ல மனுஷங்க jayam ravi. அவர் என்னங்க இந்த சர்ச்சையில சிக்கியிருக்காரு?
உண்மையாலுமே அவர் ரொம்ப நல்ல மனுஷன் தான். அவரோட படம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல டைப். ரொம்ப சைலண்டான ஒரு கேரக்டரு. அதுதான் மனுஷனோட நேரம் காலம் தான். வேற நம்ம என்ன சொல்ல முடியும்?
இல்ல, அவரோட டிவோர்ஸ்க்கு வந்து அவங்க மாமியார் தான் ஒரு பெரும் பங்கு. அவரை வந்து ஒரு போதை வஸ்து, அதாவது பணம் சம்பாதிக்கிற மிஷினா தான் பார்த்தாங்கன்னு ஊரே பேசுதேப்பா.
எனக்கு அத பத்தி சரியா தெரியல. நான் அவரோட வொர்க் பண்ணியிருக்கேன். பட் ஆனா நல்ல மனுஷன். அவரு டைவர்ஸ் போக வேணாம் தான்.
பசங்களும் இருக்காங்கல்ல.
இல்ல பசங்க இருக்கிறத விட, நான் பசங்களலாம் பார்த்ததில்ல. பட் ஆனா அவரு ஒரு நல்ல மனுஷன். அவங்க ஃபேமிலி பேக்கிரவுண்ட் ஒரு நல்ல பேக்கிரவுண்டு. அவரு ஏன் இந்த மாரி ஒரு முடிவுக்கு வந்தாருன்னு தெரியல.
ஒரு பெண்ணுக்கு பெண்ணு தான் எதிரின்றது உண்மையா?
கன்ஃபார்ம் அது உண்மதான்.
இந்த கெனிஷான்னு ஒண்ணு 2 பீஸ்ல தெரியுது, யாருப்பா அது?
<laughs> jayam ravi சார தான் கேட்கணும்.
அதான் இல்ல, அவ்வளவு நல்லவருன்னு சொல்லி நானும் சொன்னேன், நீங்களும் சொன்ன, ஊரே சொல்லுதுப்பா. ஆனா எதுக்காக அவர் இந்த மாதிரி ஒரு 2 பீஸ் காரியோட போய் சுத்தணும்?
இல்ல அது வந்து அவங்களோட பெர்சனல். அத நான் சொல்ல விரும்பல. பட் ஆனா அவருக்கு நல்லது, கெட்டது தெரியும்.
இன்னைக்கு அந்த பர்சனல் தானே போகுது.
அவரு வந்து சின்ன குழந்தை இல்லல்ல. அவருக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து புடிச்சிருக்கலாம்.
Kenisha கிட்ட 2 பீஸ் ட்ரெஸ்ஸா இருந்திருக்கும்.
Kenisha கிட்ட. ஏதோ ஒரு விஷயம். இல்ல. நான் ட்ரெஸ்ஸுன்றத நீங்க விட்டுருங்க. அது நம்ம காமன் எல்லாருமே இப்ப நீங்க கடல் தாண்டி போயிட்டீங்கன்னா 2 பீஸ், 3 பீஸ் அதெல்லாம் போயிட்டே இருக்கும். சிங்கிள் பீஸ் கூட போயிட்டு இருக்கும். நம்ம அது தேவையில்ல. அது நமக்கு பிரச்சனை இல்ல. சரிங்களா? அது பார்க்குற கண்கள பொறுத்து தான் இருக்கு. நம்ம ட்ரெஸ்ஸ வந்து நம்மள பார்க்குற கண்கள பொறுத்து இருக்கு.
சரி, இப்போ நீங்க இன்டர்வியூக்கு தானே வந்திருக்கீங்க, கடல் தாண்டி எல்லாம் போலல, எவ்வளவு ட்ரெடிஷ்னலா அழகா வந்திருக்கீங்க.
ஆமா. ஆமா. <laughs> நான் இப்படி அப்படி இல்லப்பா.
ஏன் அப்ப 2 பீஸ்ல வரலாம்ல?
நம்ம கல்ச்சர் இப்படி, அவங்க கல்ச்சர் அப்படியே இருக்கலாம்.
அவங்க நம்ம ஊர்ல இருந்துகிட்டு நம்ம பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி அந்த மாதிரி அரைகுறை ஆடையில இருந்தா 4 பேர் கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இன்னைக்கு அவங்களாலதான் அந்த குடும்பம் வந்து இன்னைக்கு இந்த டிவோர்ஸ்ன்ற ஒரு சர்ச்சையில போய் மாட்டிருக்கு.
இல்ல நீங்க அவங்களாலன்னு சொல்லாதீங்க. ஆல்ரெடி வந்து ப்ராப்ளம் ஏதாவது போயிட்டு இருக்கலாம்ல. இப்ப அவங்க வெளிச்சத்துக்கு வந்ததுனால நீங்க அவங்களாலன்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே ஏதாவது ப்ராப்ளம் போயிட்டு இருக்கலாம்ல.
ரொம்ப சேஃபா இருக்கீங்க.
சேஃபா இருக்கல. இது உண்மையான விஷயத்த சொல்றேன். உண்மையான விஷயத்த சொல்றேன். அது ஆறுதலுக்காக இப்போ நான் எதுக்காக சொல்றேன், நானும் சிங்கிள் மதரா இருந்து எனக்கு ஆறுதல் சொல்லி வந்தவங்க அப்படியே வராங்க பார்த்தீங்களா உள்ள. எனக்கு தெரியும் இல்லையா? அந்த இடத்துல அவர் சிங்கிளா இருக்கும்போது அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தவங்க, இப்ப வந்திருந்தா நம்ம அத வந்து பழைய கதையிலலாம் சேர்க்க முடியாதுல்ல. அதுக்கு முன்னாடி
அப்ப பெண்கள் கிட்ட என்னைக்குமே தள்ளி தான் இருக்கணும் ஆண்கள்.
பெண்கள் கிட்ட தள்ளி இருக்கிறத விட, எல்லார்கிட்டயுமே தள்ளி இருக்கிறது பெஸ்ட்டுன்னு தோணுது. இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு. யாரு எப்படி மாறுவாங்கன்னே சொல்ல முடியாது. பெண்களும் ஆண்கள் கிட்ட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும்.
எல்லாரும் எல்லார்கிட்டயும் தள்ளி இருந்து அவங்க குடும்பத்தோட கனெக்டடா இருங்க.
தள்ளி இருந்தா பெஸ்ட். குடும்பன்றத விட நம்மளோட தனி உரிமையே நமக்கு வந்து பறி போற மாரி ஆயிடுதுங்க. நம்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நான் நீங்க எனக்கு ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னா, என்னோட விஷயங்கள உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதுவே உங்களுக்கு வீக்னஸ் தானே! என்ன பத்தின நியூஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலே, "ஓ! நீ இந்த இது பண்றியா? நீ அந்த இது பண்றியா?" அதுவே மைனஸ் தானே! அதனால பேசாம இருக்கிறதே நல்லது. முதல்ல நண்பர்கள் தோள் குடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப நண்பர்கள்லாம் தோள்லாம் குடுக்குறதில்ல.
ஆஹாஹா.
கால வாரிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அவங்க லீக் அவுட் பண்ணிடுவாங்க நம்ம விஷயத்த.
கால வாரிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான்.
ஆக்சுவலா நேத்து ஒரு ரீல் பார்த்தேங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ட்ரஸ், நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்க சொன்ன விஷயம் நீங்க சொன்னதுதான்.
ஆ.
அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஏன் பெண்களை வந்து செக்ஸ் டாயா யூஸ் பண்றாங்க அப்படின்னா, நம்மளோட பலம், பலவீனம் எல்லாமே தெரியுது.
தெரியுது.
சோ அத வந்து அவங்க பயன்படுத்திக்க பாக்குறாங்க. இன்னொன்னு, நல்லா சம்பாரிங்க. பெண்களே இண்டிபெண்டன்ட்டா இருங்க, நல்லா சம்பாரிங்க. ஏன்னா பினான்சியலா ஸ்ட்ராங்கா இருந்தா நீங்க எந்த நாய்கிட்டயும் போய் தலை வணங்கி நிக்க வேணாம்னாங்க. அவங்க சொன்னது வந்து ரொம்பவே முக்கியம்.
இதுதான் உண்மை. நம்ம நம்ம ஒருத்தவங்க வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நமக்கு சஜஷன் குடுப்பாங்க. இது பண்ணாத, அது பண்ணாத. எதுக்கு? ஏன்னா, அவங்கள விட நம்ம மிஞ்சி போயிடக்கூடாது.
ம்.
நம்மள போட்டு அமுக்கணும். இதுவே யாருமே இல்லாம நம்ம இண்டிபெண்டன்ட்டா இருந்தா, நம்ம இஷ்டம். லாஸோ, கெய்னோ நம்மளோட போச்சு. நம்ம ஸ்ட்ராங் ஆயிட்டோம்னா, அவங்கள நம்ம மதிக்க மாட்டோம்.
இன்னொரு தேவையில்ல.
தேவையில்ல. அவங்க நமக்கு தேவையே இல்ல. அதான் உண்மை.
சினிமா இண்டஸ்ட்ரியில Dress குறைய குறைய வாய்ப்புகள் நிறைய வருமாப்பா? இல்ல சம்பளம் அதிகமா கிடைக்குமா?
இல்ல அது நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம சில்க் மேடம் இருக்கிற காலத்துல இருந்தே Dress குறைவா தான் இருந்திருக்கு. அதனால இல்ல. நம்மளோட காலம் நம்மளோட என்னங்க என்ன ஏதோ பேச வரேன்.
<laughs>
ஏதோ ஒண்ணு சொல்ல வந்து மறந்துட்டேங்க.
ஆமாங்க. <laughs>
ஏதோ ஒண்ணு சொல்ல வந்து மறந்துட்டேங்க.
சிலுக்கு டிஸ்கோ சாந்தி எல்லாம் கூட 2 பீஸ்ல தான் இருந்தாங்கல்ல?
ஆ அதெல்லாம் நம்ம வந்து இது பாருங்களேன் 2 பீஸ்ன்றது வந்து அந்த காலத்துல இருந்தே இருக்குங்க.
ஆ.
ஜெயமாலினி மேடம் இருக்கிற காலத்துல இருந்தே இருக்கு.
<laughs>
சரிங்களா? அதனால நம்ம அந்த 2 பீஸ பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்ல. இது கலை.
ம்.
அவ்வளவுதான். கலை கண்ணோட்டத்துல பாக்குறோம். நம்ம யாரோட லைஃப்பும் நம்ம கெடுக்கல. எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்து ஒரு படம் வந்து போடும்போது பார்த்துட்டே, அழுதுகிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு கிலுகிலுப்பான சாங் வந்தா எப்படி இருக்கும்?
ம், ம்.
அந்த நேரத்துல அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க.
ம்.
அதுதான் அந்த காலத்துல இருந்தே 2 பீஸ்ன்றதெல்லாம் அந்த காலத்திலேயே இருக்கு. இப்ப என்னன்னா, அது கொஞ்சம் வல்கரா பப்ளிக்ல போட்டுட்டு வர மாரி ஆயிடுச்சு.
கொஞ்சமெல்லாம் இல்லப்பா. ரொம்பவேப்பா.
அதுதான் வேற ஒண்ணு. பப்ளிக்கா ஒரு 2 பீஸ் நடமாடுற மாரி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
இப்போ இந்த மாரி நம்ம விஷயங்கள் நம்ம சொல்லும்போது என்னையும் கேட்பாங்க. எப்படின்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து கேட்பாங்க. உங்க கண்ண மாத்துங்க.
ம்.
பாயிண்ட் ஆஃப் வியூவ மாத்துங்க.
நான் அதுதான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
ஆ.
நம்ம பார்க்கிற பார்வைய பொறுத்து இருக்கு.
பார்வை. ஓகே. நான் என்ன சொல்றேன்னா, பட் ஒரு சில விஷயங்கள் கரெக்ட்டா இருந்துச்சுன்னா, யாருமே வந்து நம்மள எக்ஸ்ப்ளாய்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் நம்ம குடுக்காம போயிடலாம் இல்லையா?
ஆ கண்டிப்பா.
அதுக்கு சொல்றேன். சரி, இப்போ இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு பெண் நிலைச்சு நிக்கணும்னா, ஆண்கள பத்தியே பேசலங்க. ஏன்னா, முக்கியமான விஷயமே வந்து லேடீஸால வந்து நிலைச்சு நிக்க முடியும் அப்படின்னா, அது என்ன இருந்தா அவங்களால இண்டஸ்ட்ரியில ஸ்டாண்ட் பண்ண முடியும்?
நம்மளோட மன தைரியம் மட்டும் தான். நான் அத சொல்றது நம்மளோட தைரியம் மட்டும் தான் இண்டஸ்ட்ரியில வந்து நிறுத்த முடியும். நம்மளோட தைரியம் இழந்துட்டோம்னா, எல்லாத்துலயும் வீக் ஆயிடுவோம். ஒண்ணு ஃபீல்ட் அவுட் ஆயிடுவோம். ஃபீல்ட விட்டு போக தோணும். அப்படி இல்லையா சூசைட் பண்ணிக்க தோணும். அப்படி இல்லன்னா எவன்கிட்டயாவது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த மாரி கீப்பா போயிட்டு சாப்பிட்டுட்டு, சோறு கிடைச்சா போதும், துணிமணி கிடைச்சா போதும்.
கீப்பா போணும்.
கார்ல போலாம், வரலாம் அவ்வளோதான். இது எதுவுமே இல்லாம மன தைரியம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வயசாகி கூட நமக்கு சாப்பாடு கிடைக்கும். கலைத்தாய் கிட்ட இருந்து. இதான்.
இப்ப நமிதா மேடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க ஃபீல்டுல வந்து கம்மியா தான் இருந்தாங்க. ஆனா இருக்கிறப்பவே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நெறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க.
ம்.
இன்வெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அவங்க பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாங்க. பில்டிங்ஸ் வாங்கி போட்டாங்க. சோ அந்த மாரி ஆளுங்கலாம் பார்த்துட்டீங்கன்னா, இப்போ ஸ்னேகா மேடம் பார்த்தீங்கன்னா, ஸ்னேகாலயா சில்க். நயன்தாரா மேடம் ரொம்ப தெளிவு. அவங்க பயங்கரமா பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து பண்ணிட்டீங்கன்னா, உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு நெறைய விஷயங்கள் வந்துரும்ல?
இருக்குமே. ஒண்ணும் பிரச்சனை இல்லையே.
ஆனா இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு வருமானம் வரணுமே.
அதான்.
நடுத்தரமா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ரூ. 5000 வந்துச்சா, ரூ. 10,000 வந்துச்சா செலவாயிடும். திருப்பி அந்த ரூ. 10,000 ரூ. 15,000 தேடுறதுக்கு ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு தான் கடவுள் குடுத்துட்டா பிரச்சனையே இல்லையே.
பிரச்சனை இல்லைல்ல.
யாரும் யாரையும் திட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. "ஏப்பா உன் இடத்த விட்டு போப்பா, நான் அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கிறேன்னு" சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. அதுதானே பிரச்சனை. பொருளாதாரம் தானே பிரச்சனை இப்போ. அதுக்கு தானே வேலை இல்ல, வேலை இல்லன்னு எல்லாம் போராடிட்டு இருக்கோம் நாங்க. ஏன்பா நீ அங்கருந்து இங்கருந்துலாம் ஆர்டிஸ்ட்ட கூட்டிட்டு வர? இங்க பாருப்பா திரும்பி. YouTubeல இருந்து எதுக்குப்பா நீ கூட்டிட்டு வர? எல்லா சேனலுக்கும் தான் நான் சொல்றேன். யூடியூப் சேனல் இல்ல. நார்மலா சேனல்கள சொல்றேன். எதுக்குப்பா ஒரு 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 ரியாலிட்டி புரோகிராம்ல கூட எதுக்குப்பா நீ வந்து இன்ஸ்டா பிரபலத்தையும், யூடியூப் பிரபலத்தையும் கூப்பிடுறீங்க? நாங்கலாம் என்னப்பா பண்ணோம்? எங்களெல்லாம் கூப்பிடுங்க. ஏன் கூப்பிட மாட்றீங்க?
இப்ப ஷோஸ்க்கெல்லாம் போலாம்ல, நீங்க எல்லாம் சீரியலுக்கு போலாம். அப்புறம் இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்ஸ்ல வந்து ஷோஸ் நடத்துறாங்களா, அதுல எல்லாம் போயிடலாமே.
அதுதான் சொல்றேனே மேடம். எங்க போய் யார பாக்குறது? எனக்கு ஒண்ணும் தெரியல. எல்லாம் புதுசா இருக்காங்களே. அவங்க கூப்பிட்டா தானே போ முடியும். கூப்பிடலன்னா எப்படி போ முடியும்?
இந்த நிலைமை நீடிச்சிச்சுன்னா வறுமையின் உச்சகட்டமாயிடும்ல.
அவ்வளோதான் போக வேண்டியதுதான். எல்லாம் ஊரோட போக வேண்டியதுதான். ஊரோட போனா கூட என்ன பண்ண முடியும்?
நீங்க உங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றீங்க?
எனக்கு விவசாயம் இருக்கு.
சூப்பருங்க.
எங்க மாமியார் வீட்டு சொத்து இருக்கு. விவசாயம் இருக்கு. அப்புறம் வீடு வாடகை வருது.
ஒரு பாப்பா தான் படிக்கிறாங்களா?
ஒரே பாப்பா தான். ஆவரேஜ் அதுதான் சொன்னேன். ஆவரேஜ் எங்க ஷூட்டிங் இருந்தாலும் இல்லனாலும் எங்களோட சாப்பாட்டுக்கு, எங்களோட வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனை இல்ல.
கிங்காங் அண்ணன் ரீசெண்டா அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாரு. ரொம்ப கிராண்டா பண்ணாரு.
ஆமா, ஆமா.
ஸோ பயங்கரமா போச்சு. ஆக்சுவலா அவருமே நிறைய பேர் பயங்கரமா விமர்சனம் பண்ணாங்க. இவருக்கு எப்படி குழந்தை பிறக்கும், இவருக்கு என்ன இதாகும், இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு. ஆனா இன்னைக்கு அவர் அதெல்லாம் வந்து வேற மாதிரி பண்ணி பேர் வாங்கிட்டாரு. அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம சிஎம் சாரே வந்தாரு. எப்படி இதெல்லாம் இருக்கு உங்களுக்கு? ஏன்னா உங்களோட லைன் தான் அவரும் ஒரு
உண்மையா அவர் வந்து நல்ல விஷயம். அவர் வந்து பெரும் உழைப்பாளி. இன்னொரு விஷயம், நேர்மையானவர். சொல்லிட்டே போலாம். கிங்காங் அண்ணன பத்தி சொல்லிட்டே போலாம். ரொம்ப நல்ல டைப். ரொம்ப ரொம்ப நல்ல டைப். உழைப்பாளி. உட்கார மாட்டாரு. ஓடிட்டே இருப்பாரு. அந்த ஷோ போலாம், இந்த ஷோ போலாம், அங்க போலாம், இவங்க போலாம். எனக்கெல்லாம் கூப்பிட்டு வேலை குடுத்துருக்காரு. லாஸ்ட் மந்த் கூட எனக்கு கூப்பிட்டு வேலை குடுத்தாரு. நல்ல உழைப்பாளி.
சிஎம் சார் அவர் அவ்வளோ பிஸி ஷெட்யூல்ல வந்துட்டு போனாரு. உங்களுக்கு எல்லாம் ஷாக்கா இல்லையா, பரவாயில்லப்பா அப்படின்னு?
எனக்கு ஷாக்கா இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் சந்தோஷம்.
அதான்
சந்தோஷமா இருந்தது. ரொம்ப இன்ப அதிர்ச்சி.
இன்ப அதிர்ச்சின்னு வாங்களே.
பரவால்ல. இவ்ளோ நாள் இண்டஸ்ட்ரியில இருந்தவங்கள, இண்டஸ்ட்ரிக்காரங்க தான் மதிக்கலனாலும், அரசியல் தலைவர்களாவது வந்தாங்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம்.
எவ்வளோ பெரிய சிஎம். கரெக்ட் இல்ல?
அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலா காமெடியன்ஸ்க்கு இன்னும் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாறணும்னு நினைக்கிறீங்க சினிமால?
தயவு செஞ்சு ஃபீமேல் காமெடி வரணும்.
அதுதான் என்னோட அது அது மாறணும்.
ஆக்சுவலா அந்த பிளாட்ஃபார்ம் காலியா தாங்க இருக்கு. ஏன்னா மேல் காமெடியன்ஸ் எல்லாம் வந்து இப்ப ஹீரோ ஆயிடுறாங்க. சந்தானம் சார், சூரி எல்லாருமே வந்து இப்ப ஹீரோ ஆயிடுறாங்க இல்லையா? அப்போ அங்க காமெடின்ற ஒரு இடம் வந்து இப்ப வெறுமையா தான் இருக்கு. அதையும் ஃபீமேல்ஸ் எல்லாம் போய் நீங்க இது பண்ணக்கூடாது.
இல்ல. நீங்க வந்து சொல்றது கரெக்ட்டு. ஆனா வந்து ஃபீமேல் காமெடிக்கு யாரும் முக்கியத்துவம் குடுக்க மாட்றாங்களே. இன்னொரு விஷயம் நீங்க சொல்றீங்கல்ல, காமெடியன்லாம் ஹீரோ ஆயிடுறாங்கன்னு. அவங்க காமெடியனாவே வர்றதில்ல. ஹீரோவா தான் நெனச்சு வராங்க.
ஆனா அவங்களுக்கு வாய்ப்பு காமெடியனா தராங்கன்றீங்களா?
காமெடியா கிடைச்சு, அதுக்கப்புறம் அதுக்கான நேரம், வாய்ப்புகள் கிடைச்சோனே ஹீரோ ஆயிடுறாங்க.
இந்த காதல் படத்துல, இப்ப நீ டைரக்டரா, இது நீ வந்து ஆக்டரா இல்லாட்டி வந்து காமெடி, நான் காமெடியன் சார்.
ம்.
இன்னொருத்தர் சொல்லுவாரு, நான் டைரக்டாவே ஆக்டர் தான் சார். அந்த மாதிரி கதை.
ஆக்டர் ஹீரோ தான். டைரக்ட்டாவே ஹீரோ தான். அந்த மாதிரி காமெடியனா வர வேண்டியது, அப்புறம் ஹீரோவா ஆக வேண்டியது தான். இப்போ நம்ம கவுண்டமணி சாரே நெறைய படம் ஹீரோவா பண்ணியிருக்காரு. பழைய படத்துல பார்த்தீங்கன்னா, ரம்யா கிருஷ்ணன் மேடமே கவுண்டமணி சாருக்கு பேரா ஒரு படம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, இது ஒரு பழைய படம் இல்ல அது.
பழைய படம். எனக்கே தெரியல. சின்ன வயசுல பார்த்தேன்.
ஆக்சுவலா இப்ப புது முகங்கள் எதுவுமே மனசுல வந்து பரிச்சயமா இருக்க மாட்டேங்குது, பதியவும் மாட்டேங்குது. இப்ப வந்துட்டு எப்படி இளையராஜா பாட்டு இப்ப கேட்டாலும் நல்லா இருக்கும், 90s song இப்ப கேட்டாலும் நல்ல ஒரு ஜோஷ் இருக்கும். அந்த மாதிரி வந்து இப்போ நல்ல ஸ்டார் அப்படின்னு சொல்லிக்கணும்னா வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் தான், அஜித் சார் தான், இவங்க தான் வந்து இண்டஸ்ட்ரியில இன்னமும் இருக்காங்க. அவங்கள வச்சுதான் இன்னும் படங்களே ஓடிட்டு இருக்குன்னு. பெண்கள்னா வந்துட்டு நயன்தாரா, த்ரிஷா, இவங்க எல்லாமே 90s heroine தான்.
இப்ப யாரு அது மாரி உங்களுக்கு இவங்க பவானி சங்கர தவிர வேற யாருமே அதுக்கப்புறம் வந்தவங்க யாருமே தெரியல.
ஏன் மூஞ்சி பதியவே மாட்டேங்குது? டைரக்டர்ஸ்க்கு ஏன் கண்ணு தெரியல?
தெரியல.
அதுக்கும் தெரியலல்ல.
தெரியல. எல்லாமே எத நோக்கி ஓடிட்டு இருக்காங்கன்னே தெரியல. எத நோக்கி ஓடிட்டு இருக்காங்கன்னே தெரியல. எத வச்சு என்னன்னே ஒண்ணுமே புரியல. நம்ம என்னத்த பேசுறதுன்னே தெரியல.
உங்களுக்கு ராஜா ராணி வாய்ப்பு எப்படி கிடைச்சது? அந்த கேரக்டர் செம்மையா இருக்கும். அது ஒரு மாதிரி பண்ணுவீங்களே, என்னது மும்மு மும்முன்னு ஏதோ பண்ணுவீங்களே வாயில, அதை பண்ணி காட்டுங்க.
<laughs> நீ இதுங்கள வாயி. ம்.
<laughs>
அது அட்லி சார் தான். ஆஃபீஸ் போய் பார்த்தது தான்.
எப்படி உங்களுக்கு கிடைச்சது அவ்வளவு பெரிய டைரக்டர் கிட்ட?
நான் உண்மையாலுமே
ஆனா அப்ப அவர் பெரிய டைரக்டர் இல்ல, இருந்தாலும் சொல்றேன்.
இல்ல எனக்கு அல்ல முருகதாஸ் புரொடக்ஷன் அது. நான் வந்து வாய்ப்பு தேடி போனது தான். ஆனா என்ன திருப்பி கூப்பிடுவாங்களான்னு தெரியாது.
ம்.